பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பூமியில வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஸ்பீசஸ் இனம் தான் டைனோசர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த உயிரினங்கள். ஆனால் அந்த உயிரினங்களுடைய ஃபாசில்ஸ்னு சொல்லப்படக்கூடிய படிமங்கள் இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. அந்த படிமங்களை ஆய்வு பண்ணது மூலமா இந்த உயிரினம் எவ்வளவு பெருசா இருக்கும், எந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க ஒவ்வொரு வருஷமும் கிடைக்கக்கூடிய படிமங்களை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அதில் நம்ம சினிமாவில் பார்க்கக்கூடிய டைனோசர் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வருது ஜுராசிக் பார்க்ல வரக்கூடிய டீரெக்ஸ் தான். உண்மையாலேயே டீரெக்ஸ் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியுமா? இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பாக்குறீங்களே, இதான் உண்மையான டீரெக்ஸ்ன்னு உங்ககிட்ட யாராச்சும் கேட்டா கண்டிப்பா நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க, ஆமாப்பா டீரெக்ஸ்னா இப்படி தான் இருக்கும், நான் கூட படத்துல பார்த்துருக்கேனே அப்படின்னு சொல்லுவீங்க. பட் டீரெக்ஸ் வாழ்ந்த காலகட்டத்தில் பூமியில இருக்கும் போது இந்த தோற்றத்தில் இருக்கல. இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பாக்குறீங்களே இந்த தோற்றத்துல தான் இருந்துச்சு. என்னடா பார்க்கறதுக்கு ஏதோ கலர்ஃபுல்லா ஏதோ எடிட் பண்ண மாதிரியான இமேஜ் நீ காட்டுறிய அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நீங்க அப்படி நினைக்கிறதுல எந்த ஒரு தப்பு இல்லை. ஆனா மூவில தான் உண்மையிலேயே நம்மளுக்கு டீரெக்ஸ் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளை காட்டி அதை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு சுவாரஸ்யமான உண்மையா இருக்கு. பார்க்கறதுக்கே கலர் கோழி குஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய இந்த உருவ அமைப்போட தான் டீரெக்ஸ் நம்ம பூமியில வாழ்ந்திருக்கு. வாழ்ந்தது மட்டும் இல்லாம தரையில வாழ்ந்த உயிரினங்கள்லே மிக கொடூரமான ஒரு உயிரினமா இது இருந்திருக்கு. இந்த வீடியோல இதுவரைக்கும் நீங்க டைனோசரை பத்தி கேள்விப்பட்ட பொய்களையும் அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மைகளை தான் தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோ பிடிச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த செகண்ட் நீங்கள் உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய கூகுளில் போயிட்டு டைனோசர்ஸ் இமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டில் ஏகப்பட்ட ஸ்பீசஸோடைய இமேஜஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த இமேஜஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றா தனித்தனியாக பிரித்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான ஸ்பீசிஸோடைய இமேஜஸ் அப்படிங்கிறது தனித்தனியாக பிரியும். இந்த ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மட்டும்தான் நம்ம பூமியில் பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து சர்வே பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்டால் உண்மை அது கிடையாது. இதுவரைக்கும் டைனோசரை பற்றி ஆராய்ச்சி பண்ற ஆராய்ச்சியாளர்களாக இருக்கட்டும், புதைப்படிமங்களை கண்டுபிடிச்ச அந்த ஆர்கியாலஜிஸ்டா இருக்கட்டும், எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இதுவரைக்கும் முப்பது சதவீதமான ஸ்பீசஸ் டைனோசரோடைய இனங்களை தான் நம்ம புதைப்படிமங்களா கண்டுபிடிச்சிருக்கோம். நூறு சதவீதம் என்னென்ன மாதிரியான இனங்கள் நம்ம பூமியில பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்துச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குரிய ஒரு மர்மமாவே இருந்துட்டு இருக்கு. அது சம்பந்தமான ரிசர்ச் அப்படிங்கிறதும் போய்கிட்டு இருக்கு. ஃபியூச்சர்ல வேற வேற விதவிதமான டைனோசர்களுடைய புதைப்படிமங்கள் நம்மளுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அது இப்போ இருக்கக்கூடிய கவுண்ட்ல நம்மளுக்கு ஆட் பண்ணிக்கிட்டே வரும். ஸோ கம்ப்ளீட்டாக அது வந்து என்னென்ன இனங்கள் வாழ்ந்துச்சு அப்படிங்கிறத நம்மளால உறுதியாக இப்போதைக்கு சொல்ல முடியாது. கிடைச்சதை வச்சு இதெல்லாம் வாழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இப்போ வந்து உறுதி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது மூலமா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, புதைப்படிமங்கள் மூலமா நம்ம கண்டுபிடிச்ச அந்த ஸ்பீசிஸ் மட்டும்தான் பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி பூமியில வாழ்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சொல்ல முடியாது. அதை தாண்டி இன்னும் பல இனங்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கலாம். அந்த புதைப்படிமங்கள் நம்ம கண்ணில் சிக்காம இப்போ வரைக்கும் பூமியில பல இடங்கள்ல இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா டைனோசரை பற்றி நிறைய ரிசர்ச்சர்கள் வந்து பல வருஷமா சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, டைனோசர் அப்படிங்கிற அந்த ஸ்பீசிஸ் ஒரு குளிர் ரத்த பிராணிகளாக தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் சமீபத்தில் ஒரு டைனோசரோடைய படிமத்தை கண்டுபிடிச்சு அதை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தும் போது தான் அந்த ஸ்பீசிஸ் அப்படிங்கிறது ஒரு குளிர் ரத்த பிராணி கிடையாது, அது வந்து ஒரு வெப்ப ரத்த பிராணி, அதாவது வார்ம் பிளட் ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க அந்த ரிசர்ச் மூலமாக கண்டுபிடிச்சாங்க. இது மூலமாக இப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, டைனோசர் அப்படிங்கிறது ஒரே இரத்த வகையான உயிரினங்களாக உயிர் வாழலை. அந்த காலகட்டத்தில் குளிர் ரத்த பிராணிகளாகவும் இருந்திருக்கு சில ஸ்பீசிஸ், சில ஸ்பீசிஸ் பார்த்தீங்கன்னா வார்ம் பிளட் ஸ்பீசிஸாக வந்து இருந்திருக்கு. இதை நம்ம எக்ஸாம்பிளாக இப்போ சமகாலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஸ்பீசஸில் இருக்கக்கூடிய அந்த வெரைட்டியில் இருக்கக்கூடிய அந்த உயிரினங்களை கூட நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். குளிர் ரத்த பிராணிகளும் இருக்கு, அதே நேரத்தில் வார்ம் பிளட் ஸ்பீசிஸும் இருக்க தான் செய்யுது. இதில் அந்த டைனோசர் காலத்தில் வாழ்ந்த அந்த குளிர் ரத்த பிராணிகளுடைய தோள்கள் எல்லாமே ரொம்பவும் தடிமனாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க சொல்றாங்க. அது எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டா நம்ம இப்போ வாழக்கூடிய முதலையை கூட எடுத்துக்கலாம். முதலையோடைய தோல் அப்படிங்கிறது ரொம்ப ஹார்டாகவும் அதே நேரத்தில் அதோடைய தசைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வலுவாக இருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரியான மோர் மசில்ஸ் அண்ட் ஃபேட் இருக்கக்கூடிய சில ஸ்பீசிஸும் டைனோசர் காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் வேற சில ஸ்பீசிஸ் பார்த்தீங்கன்னா அந்த கோல்ட் பிளட் ஸ்பீசிஸ் அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் ஃபெதர்ஸ், அதாவது சிறகுகள் இருக்கக்கூடிய உயிரினங்களாக இருந்திருக்க கூடும். அதுல எக்ஸாம்பிளா டீரெக்ஸுக்கு கூட சிறகுகள் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஆதாரமா சில டைனோசர்களுடைய படிமங்கள்ல சிறகுகள் அந்த உயிரினத்துக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. ஸோ அது மூலமா தான் டைனோசரோடைய உடல் தோற்றம் ஒரு ஃபெதர் இருக்கக்கூடிய உயிரினங்களும் இருந்திருக்கலாம், அதே நேரத்தில் ஃபேட் அண்ட் அதுக்கப்புறம் மோர் மசில்ஸ் இருக்கக்கூடிய ரொம்ப தடிமனான தோல் பகுதி இருக்கக்கூடிய உயிரினங்களும் இருந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பீசிஸும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வாழ்ந்திருக்க கூடும் அப்படிங்கிற ஒரு தியரியையும் சயின்டிஸ்டுங்க வந்து இப்போ முன்வைக்கிறாங்க. எந்தெந்த காலகட்டத்தில் அதை வந்து வாழ்ந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்கன்னா, மொத்தமாக மூணு காலகட்டத்தில் மூணு விதமான ஸ்பீசிஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம். அந்த டயத்தில் இந்த டைனோசர்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக எவால்வ் ஆயிருக்கலாம் ஒவ்வொரு பீரியட்ஸுக்கும் ஏற்ற மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூன்று விதமான காலகட்டங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரையாசிஸ் அண்ட் ஜுராசிக், அதுக்கப்புறமா கிரிட்டிகாசிஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த மூன்று விதமான பீரியட்ஸ்ல வெவ்வேறு விதமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்பீசிஸ் வந்து வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல டீரெக்ஸா இருக்கட்டும் மற்ற ஸ்பீசிஸா இருக்கட்டும் எல்லாமே சமகாலத்துல தான் வாழ்ந்திருக்கும் அப்படின்னு எந்த ஒரு படிமத்தை கிடைக்கக்கூடிய ஆதாரத்து மூலமா சொல்ல முடியாது. வெவ்வேறு பீரியட்ஸ்ல ஒவ்வொன்றும் வாழ்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான படிமங்களுடைய அந்த ஆராய்ச்சியோட முடிவு அப்படிங்கிறது நம்மளுக்கு சொல்லுது. அப்படிங்கிறத வச்சு தான் இந்த மூணு காலகட்டத்தையும் சயின்டிஸ்ட்டுங்க வந்து பிரிக்கிறாங்க.
அடுத்ததா டீரெக்ஸ். டீரெக்ஸை பற்றி நம்மள நிறைய பேருக்கு நிறைய தெரிஞ்ச ஒரு விஷயம். படத்தில் பார்க்கும்போது அது பார்க்குறதுக்கு ரொம்ப கொடூரமாகவும் அதோட பற்களாக இருக்கட்டும், அதோடைய ஸ்பீடாக இருக்கட்டும், வேகமாக ஓடி வரக்கூடியதாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளை பார்க்குறதுக்கே ரொம்ப பயங்கரமாக நம்மளே ஒரு நிமிஷத்தில் என்னோட பக்கத்தில் வந்து நம்மளை கடிச்சு தின்னுரும் போலே அப்படிங்கிற பயத்தை வந்து கிரியேட் பண்ணும். ஆனால் அது எல்லாம் மூவிஸில் ஆடியன்ஸ்க்காக கிரியேட் பண்ண ஒரு விஷயம் தான். ஆனால் உண்மையிலே டீரெக்ஸ் அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு ஃபெதர்ஸோட, அதாவது சிறகுகளோட கலர் கலரான உடல் அமைப்போட தான் இருந்திருக்கு. அந்த ஃபெதர்ஸ் அப்படிங்கிறது அதோடைய ரத்தத்தையும் அதோட உடம்பையும் எப்பவுமே கொஞ்சம் வாமா வச்சுக்கிறதுக்காக யூஸ் ஆயிருக்கு. ஏன்னா அது ஒரு குளிர் ரத்த ஸ்பீசிஸாக வந்து இருந்திருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் தன்னோட இணையை கவர்றதுக்காக அந்த உடம்புல இருக்கக்கூடிய ஃபெதர்ஸோடைய அந்த கலர் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத அட்ராக்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து சொல்கிறாங்க. இது இப்போ இருக்கக்கூடிய பறவைகளை கூட நம்ம எடுத்துக்கலாம். சில பறவைகளுடைய ஆண் பறவைகளுடைய ஃபெதர்ஸை பார்த்து அது மூலமாக சில பெண் பறவைகளை அட்ராக்ட் ஆகி அது இணை சேர்றதை நம்மளால் வந்து இப்போவும் பார்க்க முடியுது. எக்ஸாம்பிளாக மயிலை கூட எடுத்துக்கலாம். ஆண் மயிலுக்கு தோகை இருக்கும், பெண் மயிலுக்கு தோகை அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அந்த தோகையை வச்சு பெண் மயிலை வந்து அட்ராக்ட் பண்ணி ஆண் மயிலும் பெண் மயிலும் இணை சேர்றதை நம்ம இப்போ பார்க்குறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரியான ஒரு விஷயம் டைனோசர் காலத்தில் இந்த டீரெக்ஸும் அதே மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்க கூடும். டீரெக்ஸ் மட்டும் இல்லை, டீரெக்ஸை தாண்டி சில மிருகங்களும் இதே மாதிரியான ஒரு மெத்தடை தான் அந்த ஃபெதர்ஸ் மூலமாக அதுக்கும் பயன்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக டீரெக்ஸை பற்றின ஒரு பொய்யான ஒரு விஷயம் படத்தில் காட்டப்பட்டது. அந்த டீரெக்ஸ் வந்து பயங்கரமாக வேகமாக ஓடி வரும், ஒரு காரையே துரத்திட்டு வர்ற மாதிரிலாம் அந்த ஜுராசிக் பார்க்லலாம் காட்டியிருப்பாங்க. ஆனால் உண்மையிலே டீரெக்ஸ் அவ்வளோ வேகமாக ஓடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா டீரெக்ஸோடைய உடல் அப்படிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக பெருசாக இருக்கும். அதோடைய வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, அதோடைய தலையோட வெயிட்டை வந்து உடம்போட வெயிட்டும் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அதோடைய டெய்ல், அதாவது வால் தான் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அது வந்து பேலன்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ அந்த ஒரு உடலமைப்போடு இருக்கும்போது கண்டிப்பாக டீரெக்ஸால் அவ்வளோ வேகமெல்லாம் படத்தில் காட்டின மாதிரிலாம் ஓட முடியாது. கொஞ்சம் மெதுவாக தான் நடந்து போகக்கூடிய ஒரு உயிரினமாக டீரெக்ஸ் வந்து அந்த காலகட்டத்தில் சர்வே பண்ணியிருக்கு. இதுக்கப்புறமா படத்தில் காட்டின இன்னொரு பொய், டீரெக்ஸுக்கு ஸ்மெல்லிங் சென்ஸ் வந்து ரொம்பவே அதிகம். ஆனால் கண் பார்வை திறன் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி அந்த படங்களை காட்டியிருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே நம்மளை கொஞ்சம் என்டர்டெய்னிங்காகவும் கொஞ்சம் பயப்படுற மாதிரி ஒரு விஷயத்தை நம்மளுக்குள்ளே கிரியேட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபிக்ஷனாக கிரியேட் பண்ண ஒரு விஷயம் தான். பட் உண்மையிலேயே டீரெக்ஸுக்கு ரொம்பவே நல்லாவே கண்ணு தெரியும். எந்த அளவுக்கு அப்படின்னா இன்னைக்கு வாழக்கூடிய பறவைகளுக்கு மாடர்ன் பேர்ட்ஸுக்கெல்லாம் எந்த அளவுக்கு பார்வை திறன் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கோ அதே மாதிரியான பார்வை திறன் அப்படிங்கிறது இருந்திருக்கு. எக்ஸாம்பிளாக ஒரு டெலஸ்கோப்பை வச்சு பார்த்தா எப்படி இருக்கும், தூரத்தில் இருக்கலாம் பக்கத்துல இருந்து பார்க்குற மாதிரி இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரியான சில கண் அமைப்புகள் அப்படிங்கிறது அந்த ஆற்றல் டீரெக்ஸுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை படிமத்தை ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது சயின்டிஸ்ட்டுங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் இரவு நேரங்களையும் டீரெக்ஸுக்கு ரொம்ப நல்லாவே கண்ணு தெரியக்கூடிய ஒரு பார்வை திறன் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதுவும் எந்த அளவுக்குன்னா இப்போ ஆந்தைகளுக்கு இருக்குல்ல அந்த மாதிரியான கண் திறன் அப்படிங்கிறது டீரெக்ஸுக்கு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
மனிதனுடைய கண் திறனை விட ரெண்டுல இருந்து மூணு மடங்கு அதிகமான கண் திறன், பார்வை திறன் அப்படிங்கிறது இந்த டீரெக்ஸ்க்கு இருந்திருக்கு. அடுத்ததா டைனோசர்ஸோடைய நாய்சஸ். இந்த டைனோசர்களுடைய சத்தம் அப்படிங்கிறதே அந்த ஜுராசிக் பார்க்கில் கேட்கும் போது நம்மளுக்கு ஒரு நிமிஷத்தில் அள்ளு விடும். அதுலயும் குறிப்பாக டீரெக்ஸோடையது. டீரெக்ஸோடைய ஒரிஜினல் சவுண்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? இன்னைக்கு வாழக்கூடிய பறவைகளுடைய சத்தங்கள் எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த டீரெக்ஸோடைய சவுண்டு இருக்கும்னு சொன்னால் நம்ப முடியுதா? எப்பா கண்டிப்பாக நம்ப மாட்டேன். அவ்வளோ பெரிய உயிரினத்துக்கு ஒரு பறவை ஒரு குருவி கத்துற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கே காமெடியாக இருக்குமாப்பா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் உண்மையிலேயே அந்த காலகட்டத்தில் அப்படி தான் அதோடைய சவுண்ட்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கு. படத்தில் காட்டினது எல்லாமே இன்னைக்கு வாழக்கூடிய உயிரினங்களுடைய சவுண்ட்ஸ் எல்லாத்தையும், அது சத்தம் போடக்கூடிய சவுண்ட்ஸ் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி கொஞ்சம் மிக்சியில் போட்டு ஒரே உயிரினத்துக்குள்ளே வச்சா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சி எல்லா உயிரினங்களையும் சேர்த்து தான் அந்த மூவிஸில் வரக்கூடிய டைனோசர்ஸ் எல்லாத்துக்குமே சவுண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளாக டீரெக்ஸை கூட எடுத்துக்கிட்டா அதில் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா லயனோட சவுண்டு இருக்கும், அதுக்கப்புறம் எலிஃபெண்டோட சவுண்டாக இருக்கட்டும், இன்னும் சில உயிரினங்களோட சவுண்ட்ஸ் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சு தான் அந்த டீரெக்ஸோடைய சவுண்ட்ஸை நம்மளுக்கு படத்தில் காட்டி நம்மளை பயமுறுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் டீரெக்ஸோடைய சத்தமும் ஒரு பறவையோட சத்தம் மாதிரி தான் இருக்கும். டீரெக்ஸ் மட்டும் இல்லை, மற்ற ஸ்பீசிஸோடைய அந்த சவுண்ட்ஸும் அதே மாதிரி தான் இருந்திருக்கு. சரி, பூமியில் அந்த நடந்த மிகப்பெரிய மாஸ் எக்ஸ்டிங்ஷன், அதாவது பேரழிவுக்கு அப்புறம் இந்த டைனோசர் இனங்கள் கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போச்சா நம்ம பூமியில இருந்து அப்படின்னு கேட்டால் உண்மையிலே அது கிடையாது. இப்போவும் சில டைனோசர்ஸ் இருந்து எவால்வ் ஆகி இப்போ இருக்கக்கூடிய தன்மைக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. சயின்டிஸ்டுகளும் அதை தான் சொல்றாங்க. எக்ஸாம்பிள், அடிக்கடி சிக்கன்லாம் வாங்கி சாப்பிட்றல அந்த கோழி ஒரு காலகட்டத்தில் டைனோசரோடைய அந்த இனத்தை சார்ந்தது தான், இப்போ எவால்வ் ஆகி இப்போ இருக்கக்கூடிய பூமிக்கு ஏற்ற மாதிரி மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பறவைகள் எல்லாமே அப்போ டைனோசரா இருந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு எவால்வ் ஆகி வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் மூலமா சொல்றாங்க. அப்படி பார்த்தா முழுசா கம்ப்ளீட்டா டைனோசர் இனம் அழியலை, இப்பவும் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா எல்லா ஸ்பீசிஸும் இந்த மாதிரி பூமிக்கு ஏற்ற மாதிரி எவால்வ் ஆகி இன்னைக்கும் சர்வே ஆகிட்டு இருக்கல. சில ஸ்பீசிஸ் வந்து டைனோசர் காலகட்டத்தில் இருந்தது எல்லாமே கம்ப்ளீட்டா அழிஞ்சு போச்சு. அதுல பிரகாசாரஸ்ன்னு சொல்லப்படுற நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஜுராசிக் பார்க்லேயே பார்த்துருப்போம். பெரிய கழுத்தோடையும் பிரம்மாண்டமான உருவத்தோட ஒரு மிகப்பெரிய வாளோடு இருக்கக்கூடிய அந்த பிரகாசாரஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போச்சு. அது இன்னைக்கு எந்த ஒரு உயிரினத்தோடையும் ஒத்துப்போகாத அளவுக்கு அது டிஎன்ஏவாக இருக்கட்டும், அதோடைய உடல் அமைப்புகளாக இருக்கட்டும், எந்த ஒரு உயிரினத்தையும் இன்னைக்கு நம்ம பார்க்க முடியல. ஸோ அது வந்து எவால்வ் ஆகி இன்னைக்கு உயிர் வாழவே இல்லை அப்படின்னு தான் சயின்டிஸ்ட்டுங்க வந்து சொல்கிறாங்க. கம்ப்ளீட்டாக அது எக்ஸ்டென்ஷன் ஆயிடுச்சு, அழிஞ்சு போச்சு. ஆனால் டைனோசரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஜஸ்ட் பார்ட் ஒன்று தான். பார்ட் டூ வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே கமெண்ட்ல சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆர்வமாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ மேக் பண்ணுறேன். அந்த வீடியோ மிஸ் பண்ண பார்க்குறதுக்கு இன்னும் கூட Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய்.